செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்த பின் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடையே பேசிய உரை மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவர் பேசுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பர்டிகுலர்லி பொங்கல் வருகையொட்டி நான் மதிப்புக்குரிய திரு மகாபாரதி ஐஏஎஸ் கலெக்டர் மயிலாடுதுறையோட கூட, அதே மாதிரி அர்ச்சனா மேடம் டிஎஸ்ஓ, அதே மாதிரி விவசாய சங்க பிரதிநிதிகள், அப்புறம் நம்மளோட மோகன் ஆர்எம், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எங்களோட கூட்டுறவுத்துறையோட சிறு தயாளன் அமல்ராஜ், எல்லாரோட கூட இங்கே நம்ம களத்துல நிறைய ஒரு பக்கம் சில ஃபீல்டும் போனோம். அப்புறம் கட்டிங் எஜ் இஷ்யூஸ் நான் சொல்றேங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் முதல்ல. ரெண்டாவது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பணி இந்த பொங்கல் நாளொட்டி மாண்பு முதலமைச்சர் ஒன்பதாம் தேதி தொடங்கியதுல ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி இங்கே நம்ம வந்து பொங்கலுக்கான அந்த கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்கக்கூடிய பணி இருந்தது. நேற்றைய தினத்தை ஒட்டி நம்ம ஒன்று புள்ளி நாலு ஏழு கோடி முடித்துட்டோம் குடும்பங்களுக்கு. ஸோ சுமார் அறுபத்தேழு சதவீதம் முடிச்சிட்டோம். இன்னையோட மோஸ்ட்லி அது ஆல்மோஸ்ட் எழுபத்தஞ்சு சதவீதத்தையோ எண்பது சதவீதத்தை தாண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. பூட்டின வீடோ இல்லையா வேற ஏதாவது அந்த காரணத்தினால தான் இருக்கு. நாளைக்கும் நம்மளோட ரேஷன் க நியாய விலை கடைகள் இயங்கும். அதுலேயும் கண்காணித்து விட்டு போனவங்களோ இல்லையா அன்னைக்கு டோக்கன் கொடுத்தது இல்லாதவங்களுக்கு அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு என்னோட முக்கியமான மற்ற டெல்டா மாவட்டத்துல மிக முக்கியமான பணி என்னன்னா, நம்ம விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கைகள் இந்த ஆண்டு ஒரு நல்ல விளைச்சல் இருக்கும், நிறைய நமக்கு வந்து கொள்முதல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேவையான டிபிசி ஓபன் பண்ணோன்னு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட சராசரியா மூவாயிரத்தி முந்நூறு டிபிசி ஐநூறு வரைக்கும் நமக்கு எந்த ஒரு லிமிட்டுமே இல்லை. ஃப்ரீடம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருவோம். நாங்க களத்துல பார்க்கும்போது இப்போ ஆரம்பிட்டு டிஸ்கஸ் பண்ணோங்க. ஜென்ரலா விவசாயி சில இடத்துல பசுமையா இருக்கு, இன்னும் அறுவடைக்கு ரெடியா இல்ல. சில இடத்துல அவங்க ரெடியா இருக்காங்க, ஆட்சியாளர்கள் ஆணையிட்டாங்க. பட் அந்த ஸ்டார்டிங் டிலே களத்துல விவசாயிகளுக்கு ஏற்ப நம்ம வந்து தேவையான டிபிசி முழுமையாக தொடங்கணுங்கிறது தான் இப்போ அரசோட ஆணை. அதுதான் அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். இந்த டிபிசி செயல்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எட்டு டிபிசி செயல்பட்டது. அதை நம்ம தேவைக்கேற்ப இன்றைய தினம் தஞ்சாவூர்ல கூடுதலாக முப்பத்தேழு டிபிசி, அந்த மாதிரி புதுக்கோட்டை எல்லா இடத்துலையும் அந்த டிமாண்டுக்கு ஏற்ப நீங்க வந்து வேளாண் அலுவலரோட வருவாய்த்துறை அந்த இடத்துல அறுவடைக்கு ரெடியா இருந்தா நீங்க வெயிட் பண்ணாதீங்க. ரெண்டாவது பிரச்சனை இந்த ஃபீல்டுல ஒரு ஏரியால டிபிசி இருந்தா ஒரு மேக்சிமம் ஆயிரம் மூட்டை பிடிக்கிறாங்கன்னு சொன்னா அதுல ஒரு அறுவடை அதிகமா இருந்தா நம்ம இமீடியட்டா நமக்கு தேவையான மிஷின்ஸ் இருக்கு, அதை எல்லா இடத்துலயும் மூவாயிரத்தி முந்நூறு தேவைப்படாது, அதை இங்க டைவர்ட் பண்ணி அந்த ஏரியால டிபிசி ஒன் டிபிசி டூ விவசாயிகளை திருப்பி அனுப்பக்கூடாது, இல்லையா கியூல இன்னும் நமக்கு வெயிட்டிங் இருக்கு அப்படிங்கிற நிலைமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இதுவரை இந்த ஆண்டு அஞ்சு புள்ளி அஞ்சு ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் ஏற்கனவே நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்கோம். நீங்க குறுவையிலேருந்து எடுத்து ஆயிரத்தி முந்நூத்தி இருபத்தோரு செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூத்தி இருபத்தோரு கோடி விவசாயிகளுக்கு பட்டுவாடா செஞ்சிருக்கோம். ஆனா எதிர்பார்க்கிறது அடுத்த இரண்டு மூன்று மாதத்தில் சுமார் நம்ம வந்து இந்த வரும் ஆகஸ்ட் வரை இன்னும் ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் எதிர்பார்க்கிறோம். ஸோ அதற்கு நம்ம துறை முழுமையாக தயாரா இருக்கணும். கலெக்டர்ஸோடையும் ஆர்எம் டிஎன்சிஎஸ்சி எஸ்ஆர்எம் ஒருங்கிணைந்து செயல்படணும். வர வர அதை நம்ம ஸ்டோ கோடவுன்ஸ்க்கு அனுப்பி அதே மாதிரி ரயில் மூமெண்ட்னா ரயிலுக்கு அனுப்பணும்னு சொல்ல அறிவுரை தான் வழங்கியிருக்கோம். எல்லா மாவட்ட ஆட்சியரும் தேவையான எந்த ஒரு கம்மியாக திறக்கணுங்கிற எந்த நிர்பந்தம் தேவைக்கேற்ப மாவட்ட ஆட்சியரெல்லாம் டெலிகேட் பண்ணியிருக்கோம். இவங்களையும் ரெஸ்பான்சிவா இருக்க சொல்லியிருக்கோம். மாவட்ட வழங்கல் அலுவலர் தான் கண்காணிக்க சொல்லியிருக்கோம்.
நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னிட்டு நாமக்கல்லில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு அரசின் பல்வேறு துறைகள் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. நெடுஞ்சாலைத்துறையின் நாமக்கல் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு கோட்டம் சார்பில் நாமக்கல் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அருகே சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச உமா கலந்து கொண்டு தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் உடன் வாசித்து ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து விழிப்புணர்வு ஊர்வலத்தை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது நாமக்கல் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அருகிலிருந்து தொடங்கி பரமத்தி சாலை, கோட்டை சாலை, ஆஞ்சநேயர் கோவில், நேதாஜி சிலை, பலப்பற்றை மாரியம்மன் கோவில், கடைவீதி, பிரதான சாலை வழியாக சென்று மணிக்கூண்டு வழியாக வந்து நாமக்கல் பூங்கா சாலையில் நிறைவு பெற்றது. இந்த பேரணி நடைபெற்ற போது அந்த வழியாக ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து வந்த கார் ஓட்டுநர்கள் ஆகியோருக்கு நாமக்கல் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அவர்களை பாராட்டி பரிசு வழங்கப்பட்டது. கோட்ட பொறியாளர் கே ஆர் திருகுணா இந்த பரிசுகளை வழங்கினார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் தலைக்கவசம் அணிதல், சீட் பெல்ட் அணிதல் உள்ளிட்ட சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு நாமக்கல் கோட்ட பொறியாளர் திருகுணா, ரெட் கிராஸ் மாவட்ட செயலாளர் திரு சி ஆர் ராஜேஷ் கண்ணன், உதவி கோட்ட பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், அலுவலக பணியாளர்கள், சாலை பணியாளர்கள் என இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சமத்துவ பொங்கல் இன்று கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தெரிவிக்கையில்,
அழிவின்றி அறை போகாதாகி வழிவந்த வன்கணதுவே படை என்கிறார் திருவள்ளுவர். போரில் தோற்காமலும் பகைவரின் சதிக்கு துணை போகாமலும் தொன்று தொட்டு வரும் வீரத்தை உடையதே படை என திருவள்ளுவர் கூறும் இலக்கணம் இன்றைய காவல்துறையினருக்கும் மிக பொருத்தமாக இருக்கிறது. மற்ற அரசு பணிகளை விட காவல்துறையின் பணி கடினமானதாகவும் ஓய்வின்றியும் இருப்பதால் அவர்களால் குடும்பத்தினருக்கு என தனியே நேரம் ஒதுக்க முடியாத கடினமான சூழலே உள்ளது. தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் கூட வீட்டில் இருக்க முடியாத அளவிற்கு பணிச்சுமை கொண்டதாக காவல்துறையினரின் செயல்பாடு உள்ளது.
குடும்பத்தை மறந்து நாட்டு மக்களுக்காக அயராது உழைக்கும் காவல்துறையினரின் பணி ஐபிஎஸ் அதிகாரி முதல் கடைநிலை பணியில் உள்ள காவலர் வரை சிறப்பானதாக இருக்கிறது. சிறப்புமிக்க பணியில் இருக்கும் காவல்துறையினர் தங்களுடைய குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடும் வகையில் சேலம் மாநகர காவல்துறை சார்பில் குடும்ப பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிராமத்து வீடு, ஜல்லிக்கட்டு காளைகள், சேவல், கயிற்றுக்கட்டில், கரும்பு பந்தல் என விழா நடைபெற்ற இடத்திற்கு கிராமமே இடம் பெயர்ந்தது போல காட்சியளித்தது. நாள்தோறும் வழக்குகள், புகார்கள், விசாரணை, விபத்து என பரபரப்பாக இயங்கும் காவல்துறையினர் குடும்பத்தினருடன் இணைந்து மகிழ்ச்சியுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். காக்கி உடையில் மிடுக்காக காட்சியளிக்கும் காவல்துறையினர் பொறுப்புமிக்க குடும்பத் தலைவனாக தோற்றமளித்தனர். கரகாட்டம், தப்பாட்டம் என களைகட்டிய நிலையில் குடும்பத்தினருடன் பாரம்பரிய உடையணிந்து வந்த சேலம் மாநகர காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபிநபு இரட்டை மாடுகள் பூட்டப்பட்ட வண்டியை ஓட்டி பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். இதையடுத்து சூரிய பொங்கல் வழிபாடும் நடைபெற்றது. அறுவடை திருவிழாவினை காவல்துறையினர் குடும்பத்தினருடன் கொண்டாடியது மகிழ்ச்சி அளிப்பதாக மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபிநபு தெரிவித்தார்.
ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்லுவாங்க. ஸோ மக்களுக்கு வந்து ஒரு நல்லா இந்த ஹார்வெஸ்ட் வரணும், அந்த நமக்கு வந்து அந்த பஞ்சபூதங்களில் அனைத்து ரிசோர்ஸஸ்க்கு வந்து நம்ம வணங்கி நமக்கு வந்து வர சாப்பாடுக்கு அந்த அனைத்து ரிசோர்ஸஸ் நமக்கு என்னென்ன இருக்குமோ, அந்த தண்ணி இருக்கட்டும், சூரியன் இருக்கட்டும், அனைத்து இதுக்குமே வந்து வணங்குற ஃபெஸ்டிவல் தான் இது. அது ஒரு நன்றி கடை நம்ம வந்து சொல்லக்கூடிய ஃபெஸ்டிவல். அந்த வகையில் வந்து இந்த ஃபெஸ்டிவல் நம்ம எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடணும்.
பொங்கல் விழா எல்லா பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைக்கும் வகையில் சமத்துவ பொங்கல் விழா சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவினை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் விழாவினையொட்டி நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களது நிகழ்த்து கலையை செய்து காட்டினர். தாரை தப்பட்டை முழக்கத்திற்கு மாணவ மாணவியர் நூற்றுக்கணக்கானோர் ஒன்றிணைந்து நடனமாடிய காட்சி கிராமத்து திருவிழாவினை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருந்தது. இதனையடுத்து சூரிய பொங்கல் வைக்கப்பட்டு அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் என பல்வேறு தரப்பினரும் ஒன்றிணைந்து கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழா சந்தோஷத்தை அள்ளித்தரும் நிகழ்வாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.